ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயற்பாட்டாளராகவும் ஒரு கட்சியின் உறுப்பினராகத்தான் நான் செயற்பாட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு கட்சியிலும் வந்து சொல்லுற ஒரே வசனம் நாங்கள் தான் வெல்லுவோம் என்று சொல்லி சொல்கிறது அது சாதாரணமான ஒரு நடவடிக்கை. ஆனால் இந்த மாற்றம்ன்றது வந்து தெற்கில் ஏற்பட வேண்டிய ஒரு மாற்றம்தான். அது ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமாக அது வடக்கிலேயும் அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்குது.
இப்போது பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் வட்டாரம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சிறிதரின் கைவசமா?
பெரும்பாலும் என்னுடைய கைவசம் என்று தான் நான் நம்பிக்கையோடு சொல்லுறேன் உங்களுக்கு. பெரும்பாலான வீதிகள் வந்து இந்த அஞ்சாம் வட்டாரத்தில் வந்து பெரும்பாலான வீதிகள் வந்து இன்னும் செப்ப நடப்பட வேண்டிய புதுசு அமைக்க வேண்டிய நிலைமையிலேயும் தான் காணப்படுது. அவர்கள் எலெக்ஷனில் வந்து தேர்தலில் வெண்டு போட்டு வெண்டதுக்காக ஒரு சில இது ஒன்று ரெண்டு வீதி என்று ஒரு வீதி என்று தான் குறிப்பாக சொல்லலாம். அதை மட்டும்தான் அவர் செப்பனிட்டு இருக்கிறார். மீதி வீதிகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் இந்த முறை நான் அந்த தேர்தலில் வெல்லுவேன் ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். இந்த அஞ்சு வருட கால அந்த பதவி காலத்தில் முழுமையான அபிவிருத்தியை என்னால் செய்து கொடுக்க முடியும் அந்த கிராமத்தில்.
வர இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மக்களுக்கு இறுதியாக சிறிதர் என்ன கூற விரும்புகிறார்?
இறுதியாக நான் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், தேர்தல் என்று வந்தால் நிறைய பேர் வருவார்கள், பல வாக்குறுதிகள் எல்லாம் தருவினும், சில பேர் உறவு முறை சொல்லி கொண்டு வருவினும், சில பேர் நட்பு ரீதியாக வருவினும், ப பல பேர் கோணங்களில் பல பேர் வருவினும். ஆனால் என்னுடைய மக்களை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே அவர்களை கொஞ்சம் தெளிவூட்டி தான் வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் அன்றாடம் பழகிற மக்கள் தானே.
EEKAN MEDIA உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று இணைந்திருக்கின்றோம் அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியின் ஒன்றினூடாக. வர இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக ஐந்தாம் வட்டாரம் வதிரியில் போட்டியிடக்கூடிய முருகேசு சிறிதர் அவர்கள் எங்களுடன் இன்று இணைந்திருக்கின்றார். வணக்கம் சிறிதர்.
வணக்கம்.
ஐந்தாம் வட்டாரத்திலே போட்டியிடக்கூடிய முருகேசு சிறிதர் மக்களால் அறியப்பட்டவரா?
ஆமாம், நிறைய மக்களோட தொடர்பு கடந்த காலங்களில் என்னுடைய செயல்பாடுகள் மூலம் நிறைய தொடர்புகள் எனக்கும் அந்த வட்டார மக்களுக்கும் இடையே இருக்கின்றன.
சிறிதருக்கு இந்த தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என்பது நீங்கள் களம் காண்கின்ற முதலாவது தேர்தலா அல்லது ஏற்கனவே களம் காணப்பட்ட தேர்தலா?
தேர்தல் என்று பார்க்கல இது முதலாவது தேர்தல். ஆனால் கடந்த காலங்களில் பிற வேட்பாளர்களுடன் அந்த போட்டியிடுவதற்கான அந்த வெற்றி வாய்ப்புகளில் என்னுடைய பங்களிப்பு மிக கூடுதலாக இருந்தது.
ஆம், தற்போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடு போட்டியிடுகின்றீர்கள். முதலிலே ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் உதவியாக இருந்தீர்கள் என்றால் முதல் எந்த கட்சி சார்பாக நீங்கள் வேலை செய்தீர்கள்?
நான் தொடர்ச்சியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலே இருந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயற்பாட்டாளராகவும் ஒரு கட்சியின் உறுப்பினராகத்தான் நான் செயற்பாட்டு கொண்டிருக்கின்றேன்.
நீங்கள் போட்டியிடுகின்ற ஐந்தாம் வட்டாரம் வதிரி பிரதேசத்திலே ஏற்கனவே, அதாவது முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக எந்த கட்சியினுடைய நபர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்?
கடந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அந்த தேர்தல் பிரதேசத்திலே எங்களுக்கு ஒரு விகிதாசாரத்திலே மூடாக ஒரு உறுப்பினர் தெரிவு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆம், அப்படியென்றால் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக ஒரு வேட்பாளர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் என்றால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அப்போது போட்டியிட்டிருந்தது. அப்போதே மக்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை நிராகரித்தார்களா அல்லது கிட்டத்தட்ட அவர்களோடு போட்டி போடக்கூடியதாக இருந்ததா?
கிட்டத்தட்ட அவர்களோடு போட்டி போடக்கூடியமான ஒரு தன்மையில் தான் நாங்கள் அந்த இடத்தை விட்டு கொடுத்தோம் என்று சொல்ல வேணும். ஆனால் அந்த நேரத்தில் நடந்ததையும் விட இப்போது உள்ள நிலைமையில் என்ன எனது தனிப்பட்ட ஒரு உறவுகள் நட்புகள் மூலமாக இப்போ வந்து எனக்கு மிக நெருக்கமான தொடர்பு, என்னை நன்கு அறிந்திருக்கிறார்கள். இப்போ ஆனபடியாக இந்த தேர்தலில் கட்டாயம் அந்த வட்டாரத்தில் கூடுதலான வாக்குகள் இந்த முறை ஈழ மக்கள் ஜன கட்சி சார்பாக போடுகின்ற போட்டியிடுகின்ற எனக்கு கிடைக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஆம், இந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக மக்கள் அன்று தொட்டு இன்றை வரை ஏதோ ஒரு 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 பாங்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். இப்போது என்பிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஊழல் ஒழிப்போம் என்ற ஒரு ஒரு கோணத்திலே தங்களுடைய வாக்குகளை மக்கள் மத்தியில் தக்க வைப்பதற்காக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தல் அவர்களுக்கானதாகத்தான் அமைந்திருந்தது. இப்போது சொல்கின்றார்கள் பதினேழு உள்ளூராட்சி சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்று. அவர்கள் கூறிய இந்த வாக்கினை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றீர்கள்?
ஓ அது வந்து இப்போ ஒவ்வொரு கட்சிகளும் வந்து சொல்லுற ஒரே வசனம் நாங்கள் தான் வெல்லுவோம் என்று சொல்லி சொல்கிறது அது சாதாரணமான ஒரு நடவடிக்கை. ஆனால் இந்த மாற்றம்ன்றது வந்து தெற்கில் ஏற்பட வேண்டிய ஒரு மாற்றம்தான். அது ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமாக அது வடக்கிலேயும் அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அது காலப்போக்கில் அது எப்படி போகும் என்று சொல்கிறது இனிமேல் தான் அதை பற்றி நாங்கள் தீர்மானிக்க முடியும்.
அப்போது இப்போது பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் வட்டாரம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஸ்ரீதரின் கைவசமா?
பெரும்பாலும் என்னுடைய கைவசம் என்று தான் நான் நம்பிக்கையோடு சொல்லுறேன் உங்களுக்கு.
இதுவரை ஐந்தாம் வட்டாரம் வதிரி பிரதேசத்திற்காய் ஸ்ரீதர் செய்த செயற்பாடுகள் என்று?
இப்போ கடைசியாக நான் முன்னே செய்கிறதை விட நான் சொல்ல இல்லை. இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அந்த வதிரியில் அந்த டைமண்ட் விளையாட்டு கழக மைதானத்துக்குள்ளே ஒரு கலையரங்கம் ஒன்று பூர்த்தி செய்யப்படாமல் இருந்தது. அந்த மைதான அந்த கலையரங்கை பூர்த்தி செய்கிறதுக்காக நான் கௌரவ முன்னாள் அமைச்சரிடமிருந்து எனது தனிப்பட்ட ஒரு இதன் மூ சிபாரிசின் மூலம் பத்து லட்சம் ரூபா நிதி அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து அந்த கட்டடம் இப்போ ஓரளவுக்கு முழுமையடைஞ்சிருக்கு.
முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர் உங்களுடைய ஐந்தாம் வட்டாரத்தில் செய்து முடித்த பணிகளில் இன்னும் நிவர்த்தி செய்யப்படாமல் இருக்கின்ற பணிகள் என்று எவை உள்ளன?
பெரும்பாலான வீதிகள் வந்து இந்த அஞ்சாம் வட்டாரத்தில் வந்து பெரும்பாலான வீதிகள் வந்து இன்னும் செப்பனிடப்பட வேண்டிய புதுசு அமைக்க வேண்டிய நிலைமையிலேயும் தான் காணப்படுது. அவர்கள் எலெக்ஷனில் வந்து தேர்தலில் வெண்டு போட்டு வெண்டதுக்காக ஒரு சில இது ஒன்று ரெண்டு வீதி என்று ஒரு வீதி என்று தான் குறிப்பாக சொல்லலாம். அதை மட்டும்தான் அவர் செப்பனிட்டு இருக்கிறார். மீதி வீதிகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் இந்த முறை நான் அந்த தேர்தலில் வெல்லுவேன் ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். இந்த அஞ்சு வருட கால அந்த பதவி காலத்தில் முழுமையான அபிவிருத்தியை என்னால் செய்து கொடுக்க முடியும் அந்த கிராமத்துக்கு.
ஆம், நீங்கள் இந்த ஐந்தாம் வட்டாரம் வதிரி பிரதேசத்திலே முழுமையான அபிவிருத்தியை செய்து முடிப்பீர்கள் என்று சொல்லுகின்றீர்கள்.
ஓ, நிச்சயமாக செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் எனது கிரா வட்டாரத்தில் வந்து தேவரையாளி நெல்லியடி வடக்கு அல்வா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சு இரண்டு கிராம சேவர் பிரிவுகள் இருக்குது. இப்போ நான் ஒரு அங்கீகாரம் இல்லாமலே என்னுடைய தேவரையாளி நான் சொந்த கிராமம், அந்த கிராமத்திலே நிறைய அபிவிருத்திகளை செய்துட்டேன். ஆனபடியாக அங்கே வந்து எனது பதவி காலத்தில் பெரிய அளவில் வேலைகள் வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ கூடுதலான வேலையை வந்து நான் இந்த முறை பதிரிக்குள்ளே முந்நூற்றி எழுபத்தொன்பதுக்கு தான் செய்து முடிக்கலாம் என்று சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிறேன்.
ஐந்தாம் வட்டாரம் வதிரி பிரதேசத்திலே ஏனைய கட்சிகளினுடைய, குறிப்பாக தேசியம் பேசுகின்ற ஏனைய கட்சிகளினுடைய செயற்பாடு அல்லது மக்கள் அவர்களுக்கு காட்டுகின்ற ஆர்வம் எவ்வாறு இருக்கின்றது?
இந்த தேர்தலை பொறுத்தளவில் நான் இந்த க கட்சியில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் நின்றாலும் ஆனால் அதில் வந்து அவர் என்ன கட்சி ரீதியாக பார்க்கவில்லை, ஒரு உறவு ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும் கூடுதலான ஆதரவு இப்போவே எனக்கு இருக்குது. ஆனபடியாக இந்த தேர்தலில் அவர்கள் முழுமையாக என்னை ஆதரிப்பார்கள் என்று நான் நம்பிக்கையோடு சொல்லுவேன்.
குறிப்பாக இந்த காலகட்டத்திலே தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது கருத்து பகிர்வுகள் என்பது ஒரு தனிப்பட்ட நபர் சார்ந்து பல சமூக ஊடகங்களிலே அல்லது பல ஊடகங்கள் வாயிலாக தனிப்பட்ட நபரை தாக்கும் விதமாக செயற்படுகின்றார்கள். அவ்வாறு ஸ்ரீதர் மீது ஏதாவது தனிப்பட்ட தாக்குதல்கள் பகிரப்படும் அல்லது மக்கள் மத்தியிலே பேசப்படும் என்று ஏதாவது உங்கள் சார்ந்த ஏதாவது இருக்கின்றதா?
இல்லை, அப்படி எனக்கு ஒன்றுமில்லை. என்னோட போட்டியிடுகிற எதிர் கட்சி எதிரணி வேட்பாளரோடு என்னோட நன்கு அறிந்தவர்கள் தான். அதை நட்பு ரீதியாகவும் நாங்கள் கட்சியை விட்டு நாங்கள் பழகி கொள்கிறோம். அவர்கள் என்னென்று சொன்னால் கொஞ்சம் என்ன பார்த்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி என்ன தெரியுது. ஏன்னா அந்த வேட்பாளர்கள் என்னட்ட ஃபோன் எடுத்து கேட்பார், சிறிய என்ன என்ன மாதிரி உங்களோட நிலப்பாடுகள் என்று சொல்லி இதுவரைக்கும் கதைத்து கொண்டு தான் இருக்கிறார் நட்பு ரீதியாக. அது தேர்தல் மக்கள் தான் அதுக்கு சரியான தீர்ப்புகளை வழங்குவார் என்று சொல்கிறேன்.
இந்த உள்ளூராட்சி சபை ஸ்ரீதர் பிரதேச சபை உறுப்பினர் ஆகினால் உங்களுடைய வதிரி பிரதேசம் இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் மேற்படி உயரும் என்பதில் எவ்வளவு உறுதியாக இருக்கின்றீர்கள்?
நான் நூறு வீதம் உறுதியாக சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த கிராமத்தை பொறுத்தளவில் அதான் எனக்கு ரெண்டு விதமான தொடர்பு, ஒன்று உறவு ரீதியாக, நட்பு ரீதியாக. அப்போ நான் அன்றாடம் பழகுற ஒரு கிராமம், நெடுகலும் அந்த கிராமத்தோடு என்ன தொடர்புக்கு போய் வாரது. ஆனபடியாக நிச்சயமாக அது அந்த கிராமம் அபிவிருத்தி அடைந்த எந்த சந்தேகமும் யாருக்கும் இருக்க தேவையில்லை.
அப்படியென்றால் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்த ஒருவர் தற்போது விட்டு சென்ற அந்த நிவர்த்தி செய்யாத பணிகளை நீங்கள் நிவர்த்தி செய்வேன் என்று உறுதிமொழி அளித்திருக்கின்றீர்கள். அதே சமயத்தில் இன்னும் வதிரி பிரதேசத்திற்கு இந்த இந்த விடயங்கள் தேவைப்படுகின்றன என்று உறுதியாக நீங்கள் கூற விரும்பினால் எதை கூறுவீர்கள்?
இப்போ பிரதேச சபை தேர்தலில் பிரதேச சபை மூலம் நாங்கள் செய்ய வரையறுக்கப்பட்ட சில வேலைகளை தான் எங்களால் செய்ய முடியும். அதில் பெரும்பாலும் வந்து வீதிகள், மின்விளக்குகள், மற்றது அந்த பொது மலசூல கூடங்கள் என்று சொல்லி ஒரு வரையறுக்கப்பட்ட திட்டங்கள் இருக்குது அந்த பிரதேச சபை மூலம். இப்போ நாங்கள் முன்னுரிமை நாங்கள் இப்போ கொடுக்க வேண்டியது வந்து வதிரி கிராமத்தை பொறுத்தளவில் வீதிகள், வீதிகளும் மின்விளக்குகளும் தான் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து நாங்கள் அதை முதல் கட்டமாகவே நாங்கள் செய்ய வேணுமென்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அப்படியென்றால் இனி வருகின்ற உள்ளூரா உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தற்போது ஸ்ரீதர் வெற்றி பெற்று ஆற்றக்கூடிய பணிகளால் எந்த ஒரு தொங்கல் நிலையும் ஏற்படாது என்று உறுதியாக கூறலாம்.
உறுதியாக கூறி நீங்கள் கூறிக்கொள்ளலாம்.
வர இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மக்களுக்கு இறுதியாக ஸ்ரீதர் என்ன கூற விரும்புகிறார்?
இறுதியாக நான் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், தேர்தல் என்று வந்தால் நிறைய பேர் வருவார்கள், பல வாக்குறுதிகள் எல்லாம் தருவினும், சில பேர் உறவு முறை சொல்லி கொண்டு வருவினும், சில பேர் நட்பு ரீதியாக வருவினும், ப பல பேர் கோணங்களில் பல பேர் வருவினும். ஆனால் என்னுடைய மக்களை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே அவர்களை கொஞ்சம் தெளிவூட்டி தான் வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் அன்றாடம் பழகுற மக்கள் தானே. ஆனபடியால் நீங்கள் இந்த பொய்யான பரப்புரைகளுக்கோ பொய் வார்த்தைகளுக்கோ நீங்கள் நம்பக்கூடாது, ஏமாறக்கூடாது. இது வந்து எங்கண்ட கிராமத்துக்குரிய தேர்தல். அந்த தேர்தல் எங்கண்ட கிராமத்தை வந்து நாங்கள் தான் அபிவிருத்தி செய்யணும். ஆனபடியால் நீங்கள் இந்த பொய் வாக்குறுதிகள், பொய்யான இந்த ஏமாத்து வேலைகளுக்கு எடுபடாமல் வரப்போகிற இந்த உள்ளூராட்சி தேர்தலை நீங்கள் முழுமையாக இந்த கிராமத்தை சேர்ந்த எனக்கு உங்கள்கிட்ட முழுமையான வாக்குகளை அளித்து என்னை வெற்றி பெற செய்ய சொல்லி நான் உங்களை எல்லாரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகவே வர இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஐந்தாம் வட்டாரம் வதிரி பிரதேசத்திலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய முருகேசு ஸ்ரீதர் அவர்கள் இந்த தேர்தலிலே வெற்றி பெற எங்கள் EEKAN MEDIA சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் லெஜிந்தன். வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.